முக்கிய செய்தி, பெண்கள் குறித்து தகாத பொருளில் அமைச்சர் பொன்முடி பேசிய விவகாரத்தில் மன்னிப்பு கோரியிருக்கிறார் அமைச்சர் பொன்முடி. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலீனா வழங்க கேட்கலாம். செலீனா, அமைச்சர் பொன்முடி மன்னிப்பு கோரியிருக்கிறார் பெண்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் குறித்த கூடுதல் விவரங்கள்.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை தந்தை பெரியார் திராவிட கழக நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட அமைச்சர் பொன்முடி பெண்கள் குறித்தாக தகாத வார்த்தையில் கொச்சைப்படுத்தும் விதமாக பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் நேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமை கழகம் சார்பாக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் அவர் திமுக துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து விடுவிக்கப்படுவதாக அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்று மாலை முதலமைச்சரை சந்தித்து தனது விளக்கத்தையும் அளித்திருந்தார். இந்த நிலையில்தான் தற்பொழுது அவர் மன்னிப்பு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். குறிப்பாக தந்தை பெரியார் திராவிட கழக நடத்திய ஒரு உள்ளரங்க கூடத்தில் தகாத பொருளை தவறான சொற்களை பயன்படுத்தி நான் பேசிய பேச்சுக்கு மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் எனவும், இந்த தகாத கருத்தை நான் பேசியது குறித்து உடனடியாக மனப்பூர்வமாக வருந்தினேன் எனவும், நீண்ட காலம் பொது வாழ்க்கையில் உள்ள எனக்கு இது போன்ற தடுமாற்றம் ஏற்பட்டது குறித்து நான் மிகவும் வருந்துகிறேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். பலருடைய மனதை புண்படுத்தும் வகையில் இந்த பேச்சு அமைந்து விட்டது குறித்தும், அவர்கள் தலைகுனியும் சூழல் ஏற்பட்டது குறித்தும் நான் மிகவும் மனம் வருந்துகிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். மனம் புண்பட்ட அனைவரிடமும் நான் பேசிய பேச்சுக்கு மீண்டும் மீண்டும் மன்னிப்பு கேட்கிறேன் என்றும் தற்பொழுது அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார்.